மூணு சவரன் நெக்லஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வரும் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த மாதிரி வந்து நெக்லஸ் எடுத்தால் பெனிஃபிட் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, மூணு சவரன்ல நெக்லஸ் எடுக்கிறதுக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ அதோட டீட்டெயில் தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ நான் ஏற்கனவே வந்துட்டு வெட்டிங் செட்டு கலெக்ஷன்ஸ்ல வந்து நான் போட்டிருந்தேன், மூணு சவரன் நெக்லஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே சேம் இதுதான் இதுலேயும் வரும். ஏன் வித்தியாசம் நான் சொல்றேன்னா, நெக்லஸ்ன்னு போயிட்டாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு சவரன்ல, ரெண்டு சவரன்ல, ஒரு சவரன்ல கூட கிடைக்குது. ஸோ அரை பவுன்ல கூட கிடைக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் எடுக்கவே எடுக்காதீங்க. குறைஞ்சது ரெண்டு சவரன்றப்போ ஒரு ஸ்ட்ராங் இருக்கும். ஸோ அதுக்கும் கம்மியாலாம் நீங்க போயிட்டீங்கன்னா தயவு செய்து அந்த நகை வேஸ்ட்டு தான். ஸோ அது வந்து ரொம்ப நாள் நம்ம போட்டுட்டு இருக்க முடியாது. என்னைக்கோ ஒரு நாள் போட போறது தானாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ சப்போஸ் நீங்க போட்டிருக்கீங்க, டப்புன்னு விட்டுருச்சு, உடஞ்சிருச்சு அப்படின்னா கஷ்டம் தானே. ஸோ ஒரு ஸ்ட்ராங் இருந்தா அது வந்து அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. பட் அந்த லைட் வெயிட்டுன்னு போறப்போ அதை ரொம்ப ரொம்ப நம்ம பாதுகாக்கணும். ஸோ யாருமே அதை டச் பண்ணக்கூடாது. சொல்லப்போனா நம்ம கையே அது மேல டச் பண்ணாம இருக்கணும். அந்த அளவு தான் அதை வந்து நம்ம பாதுகாக்கணும். ஸோ அதனால லைட் வெயிட்ல மோஸ்ட்லி ரொம்ப லைட் வெயிட் எடுக்காதீங்க. நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா, இப்போ நான் சொன்னேன்ல மூணு சவரன் ஓகே, அதையும் விட இல்லை பரவாயில்ல ரெண்டு சவரன் அப்படின்னாலும் ஓகே. இப்போ நான் காட்டிக்கிட்டு இருக்க இந்த நெக்லஸ் வந்துட்டு மூணு சவரன் நெக்லஸ். ஸோ இது வந்து நான் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்காக எடுத்தது, சும்மா ஃபியூச்சர்ல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இதுல வந்து லட்சுமி வச்சு இருக்கும். பேக் சைடு வந்து பாத்தீங்கன்னா இதுலயே பேக் சைடு வந்து கூடு கூடாதான் இருக்கும். ஆனா வந்து நம்ம கையில வந்து தூக்கி பார்க்கும்போது நல்லா வெயிட்டா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு சவரன் நெக்லஸ் என்னோடது. இன்னொரு நெக்லஸ் வச்சிருக்கேன், அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சவரன் தான் இருக்கும். ஸோ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக இருக்கும். எனக்கு அதுவே ஏன்டா ரெண்டு சவரன்ல எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அதை போட்டுட்டு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ அதை நான் போட்டுட்டு எடுக்க மாட்டேன் கண்டிப்பாக. அதை வந்து என்ன பண்ணலாம்னா டெபாசிட் பண்ணி வச்சுட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு பிளான் இருக்கு. ஏன்னா ஒரு விஷயம் சடனா பண்றோம் அப்படின்னா அது ஓகே, பட் பிளான் இருக்கும்போது டெபாசிட் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ நெக்ஸ்ட் இயர் அந்த நகையில வந்து அடகு வச்சிருக்கேன், அதை திருப்பிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த நகையை வந்துட்டு நான் எப்ப சீட்டு போடுறேனோ சேம் அதே மந்த்ல வந்துட்டு டெபாசிட் பண்ணி வச்சுட்டு தான் நான் அந்த ஜுவல்ஸை வந்துட்டு மாத்தலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப தகடா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ரெண்டு சவரன்ல எடுத்ததே. ஸோ அதனால தான் நான் மூணு சவரனுக்கு வந்துட்டு கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ மூணு சவரன் நெக்லஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ வரும் என்னன்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ நகை சீட்டு போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் ஆக்கான அமௌண்ட்டு சேவ். ஏன்னா நம்ம அந்த அமௌண்ட்டு கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ரெடி கேஷ்ல எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு இருபதாயிரம் கிட்ட உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். ஸோ அதையும் நான் அந்த வீடியோ சொல்லியிருக்கேன், பாருங்க.
மூணு சவரன் நெக்லஸ் எடுக்க எவ்வளோ வரும்னு பார்த்தா ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூறுன்னு போட்டிருக்கேன். வேஸ்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜ், அதாவது Sorry thirteen percentage, ten percentage, eighteen percentage இதுக்குள்ளே தான் வரும். ஸோ இதுக்கு கம்மியாகலாம் வந்துட்டு நெக்லஸ்க்கு வராது. ஸோ அதனால் இந்த இதில் எடுத்தால் தான் கொஞ்ச நாளும் நல்லாயிருக்கும். அதனால தான் இவ்வளோ போட்டிருக்கேன். So G S T three percentage. So மூணு சவரன்றப்ப இருபத்தி நாலு கிராம். இருபத்தி நாலு கிராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மாதிரி போட்டோம்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரரூவா வருது. தேர்ட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படின்னு போட்டோம்னா இருபதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரும். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி இரநூத்தி எண்பது வரும். த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டால் ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா வரும். இது ரெண்டையும் ஆட் பண்ணால் ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபா வரும் மூணு சவரன் நெக்லஸ் எடுக்கிறதுக்கு. இது வந்து ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறதுனா, இதுவே நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுக்கிறீங்க, இல்லை வந்துட்டு உங்ககிட்ட பழைய நகை இருக்குது, இல்லை அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் ரூபான்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா அறுபத்தி நாலு கிராமுக்கு, இதை மட்டும் நீங்கள் வந்துட்டு ரெடி கேஷ் இருக்குது அப்படின்னா டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் லெவன் மந்த்து கழித்து நீங்கள் இந்த ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா, ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதம் பன்னெண்டாவது மாதம் நீங்கள் இந்த அமௌண்ட்டு கொண்டு போனால் போதும். பத்து பதினோரு மாதத்துல இந்த அமௌண்ட்டை ஈஸியாக நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஐநூறுரூவா மாதிரிக்கே எடுத்து வச்சா கூட கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்து வச்சிடலாம். ஸோ அந்தளவு சேர்த்துடலாம் இந்த அமௌண்ட்டை. இல்லை ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபான்னு எடுத்து வச்சாலே ஒரு அஞ்சாறு மாதத்துல நீங்கள் சேர்த்துடலாம். ஸோ அதனால் இந்த அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போனால் மட்டும் போதும். கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் நீங்கள் பதினோரு மாதத்துக்கு முன்னாடியே டெபாசிட் பண்ணி வச்சுட்டு பதினோரு மாதம் கழிச்சுட்டு இந்த ஆறாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இருபத்தி நாலு கிராம் தாராளமாக இதை விட இந்த தேர்ட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜை விட அதிகமான வேஸ்டேஜுக்கு நீங்கள் நகையை எடுத்துகிட்டு வர முடியும். அதாவது ஆன்டிக் ஜுவல்லரியை எடுத்துகிட்டு வர முடியும். இதுனா நீங்கள் ஒரு கேரளா மாடல் இல்லை டர்க்கி மாடல் அந்த மாதிரி டிசைன்ஸில் தான் எடுக்க முடியும். ஸோ ஆன்டிக்கே எடுத்துகிட்டு வர முடியும். ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் லெவன் மந்த்து கழிச்சு நான் சொன்ன மெத்தடில் போயிட்டு நீங்கள் பண்ணும்போது. ஸோ இல்லை நான் வந்துட்டு நகை சீட்டு போட்டு எடுக்கிறீங்கன்னா நகை சீட்டு போட்டு எடுத்தாலும் இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டு கட்டாமல் நீங்கள் நகை சீட்டு போட்டுறதுக்கான கிராம் எவ்வளோ ஆட் ஆகிருக்கோ அந்த கிராமுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். பட் இந்த ரெடி கேஷில் நீங்கள் இழக்க வேண்டிய அமௌண்ட்டு இருபதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. ஸோ ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவானாலே இருபதாயிரம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டு நாலு கிராம் கிட்டே எடுத்துட முடியும். ஸோ அதனால தான் எப்பயுமே ஒரு ரெடி கேஷ் மட்டும் எடுக்காதீங்க. ஒன்லி நகை சீட்டு இல்லைனா டெபாசிட் பண்ணி வச்சு எடுங்க, அதுதான் நமக்கு பெனிஃபிட்டும் கூட அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது வந்து நான் அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்கேன். பட் நீங்கள் வந்துட்டு கடைக்கு போகும்போது இந்த வேஸ்டேஜுக்கான மதிப்பு கூடும்போது உங்களுக்கு வந்துட்டு ரவுண்டப்பாக ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கூட வரும். நகை சீட்டு போட்டு எடுக்கிறேன்ற பட்சத்தில் ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரம் அந்த மாதிரி ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து பிளான் பண்ணிவிட்டு நகை சீட்டு போட்டு எடுக்கலாமா, டெபாசிட் பண்ணி எடுக்கலாமா, இல்லை ரெடி கேஷ்னால் இவ்வளோ லாஸ் ஆகுமே, இதுக்கெல்லாம் ஓகேவா அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணிட்டு போயிட்டு நம்ம நகை எடுக்க போகணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு யாருக்காவது எத்தனை சவரனில் எடுக்கணும், என்ன கால்குலேஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.